இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 17ஆம் தேதி 2வது மாதம் 26வது ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 126வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இதன் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு உள்ளங்களே, இந்த நாளிலும் நம்முடைய கர்த்தர் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்விலே நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அன்றன்றாடு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உனக்கு அறியாதும் உனக்கு எட்டாதுமான காரியங்களை செய்வேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிற காரியங்களை இதுவரையிலே நாங்கள் யூகித்து அறிந்து கொள்ள முடியாத காரியங்களாக இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே அவர் செய்ய நினைத்த காரியம் ஒருபோதும் தடைப்படாதென்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் மகிழ்ந்து களிகூற வேண்டும் என்பதைத்தான் இந்த நாட்களிலே அங்கே வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் செய்த நன்மைகளுக்கு நாங்கள் அவருக்கு இந்த நாட்களிலே நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிறோம். விசேஷித்த விதமாய் அன்றன்றாடு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த நாட்களிலே தேவன் சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த நாட்களிலே அந்த சுவாசத்தை நிறுத்துவாராக இருந்தால் அந்த மனுஷன் இந்த நாட்களிலே மரித்து போவான் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் அதைவிட மிகவும் பெரிய காரியம் என்ன இந்த பூமியிலே இருக்கிறது? அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மை இந்த நாட்களிலே நினைவு கூர்ந்திருக்கிறார் என்பதையும் நாங்கள் இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நாங்கள் எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வாழ்ந்தோம், எப்படியோ இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே அதாவது வாழ்ந்து அங்கே இந்த நாட்களிலே நாங்கள் நம்முடைய வழியிலே இந்த நாட்களை தெரிந்து கொண்டிருந்த எங்களை தேவன் இந்த நாட்களை கண்ணோக்கி பார்த்தது மட்டுமல்ல, அவருடைய கரம் இந்த நாட்களை நம்மை தொட்டு அங்கே இழுத்து அவருடைய காருண்யத்தினாலே நம்மை இழுத்து அவருடைய கிருபையினாலே இந்த நாட்களை நம்மை பெரியவனாக்கி வைத்திருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதுதான் நம்முடைய தேவன் நமக்கு செய்கிற பெரிய காரியங்களாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். முதலாவது தேவனுடைய காரியத்தை பார்ப்போமா இருந்தால் தேவனுடைய அழைப்பு ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. இரண்டாவதாக அந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே பாருங்கள், தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் இந்த நாட்களிலே ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. மூன்றாவதாக இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே தேவன் அங்கே தனக்கு சித்தமானவருக்கு தன்னுடைய ரட்சிப்பை கட்டளையிடுகிறது அவருடைய பெரிய காரியமாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான்காவதாக இந்த நாட்களை பாருங்கள், தேவன் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்க்கிற பொழுது ஆசீர்வாதங்களையும் இந்த நாட்களிலே நமக்கு தந்து இந்த நாட்களிலே நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறதற்கு அதுவே ஒரு பெரிய காரியமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிற வேளையிலே நமக்கு குடும்பங்கள், பிள்ளைகள், உறவினர்கள் இப்படியாக சந்ததி சந்தானங்களை தந்து இந்த நாட்களை ஆசீர்வதித்து வருகிற கிருபையாக இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதைவிட ஒரு மனுஷனுக்கு என்ன காரியம் இந்த நாட்களிலே பெரிய காரியமாக இந்த நாட்களிலே அங்கே தேவன் செய்ய வேண்டும்? இதைவிட மேலான காரியத்தை ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் இந்த நாட்களிலே தேவன் அநேக காரியங்களை அங்கே இந்த நாட்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். அதனாலே தான் இந்த நாட்களிலே இந்த சங்கீதம் 126வது அதிகாரத்திலே பார்க்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிற இந்த நாட்களிலே 3வது வசனத்திலே பாருங்கள். இப்படியாக கர்த்தர் நமக்கு செய்த காரியங்களை நினைத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டுமா? நாங்கள் இந்த நாட்களிலே நாம் மகிழ்ந்து இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நமக்கு எதிராக வருகிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் முறியடிக்கிறார், சந்திக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை எப்படியாக தேவன் திருப்புகிறார் என்றால், கர்த்தர் தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவது போல எங்களுடைய சிறையிருப்பை இந்த நாட்களிலே திருப்புகிறதை பார்க்கிறோம். நம்முடைய சிறையிருப்பு, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள காரியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் திருப்பி இந்த நாட்களிலே தன்னுடைய வழியிலே இந்த நாட்களை நடத்துகிறதை பார்க்கிறோம். அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் செய்த ஒவ்வொரு கிரியைகளுக்காகவும் அனுதினமும் அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் அவருக்குள்ளே இந்த நாட்களிலே மகிழ்ந்து கழிகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே மகிழ்ந்திருப்பதுதான் நம்முடைய பலனாக இந்த நாட்களில் இருக்கிறபடினால் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகள், விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களிகூறுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை உங்களுடைய ஜீவனுள்ள நாளுக்குள் அவர் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.